வெயிட்டு பார்க்குறோம். இப்போ 8 கிலோ இருக்குங்க. இது 8 பேருக்கு கூறு பங்கு முறையில் போட போகிறோம். இது ஆர்டர் ஆயிருக்கு. இப்போ நம்ம கூறு போட போகிறோம். அதை பார்க்கலாம். இல்லை இருங்க.
பழகு.
எப்படி நம்ம அதை க்ளீன் பண்ணி கூறு பங்கு போட போகிறோன்றதை பார்க்கலாம். ஒரு 800 கிராம் வேஸ்டேஜ் போக கறி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். தூண்டில பிடிச்ச மீனுங்க இது. இது வந்தவொடனே நம்ம பிடிச்சிட்டு வந்தோடனே அந்த குரூப்பில் லோட் பண்ணியாச்சு. உடனே ஆர்டர் ஆயிடுச்சு. நம்ம குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் கஸ்டமருக்கு தர்ற ஆதரவில்.
டீ கடையில் ஒரு ஆயா.
அவங்க வந்து 105 வயசாம்மா ஆயாவுக்கு.
ஆ.
இந்த மாதிரி ஆளுங்க பாருங்க, பார்த்து அவங்கள படுத்து படிக்கலாம் இருந்தா
ஒரு பிள்ளையா இருந்தவங்களும் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
பார்த்தானே ஆகணும். அப்புறம் நம்ம கஷ்டப்படுத்தினா அவங்க அப்புறம் மற்றவங்க ஆளானாங்க.
ம்.
பார்த்தானே ஆகணும்.
கத்தி கிடைக்கிறாங்க.
உங்க கடை மீனெல்லாம் குழம்பு தாத்தா.
வாங்கிட்டு வந்தாங்க ஒருத்தங்க. அங்கதான் போனான். ஒரு சின்ன பையன் ஆஞ்சி கொடுத்தான்.
ஒரு வயசு
சிவப்பா இருக்காத.
பார்த்து பார்த்து
என்ன?
அட்டன் பண்ண யார் நம்பர் தெரியல.
பேர் என்ன?
சின்ன பையன் வாங்கி ஆஞ்சி கொடுத்தான். ஏன் இல்லையா? இல்ல சரியா, உன் மோகன் தான் அவன் தம்பி இருந்தான் ஒரு பையன், அவன் தான் ஆஞ்சி கொடுத்தான். என்ன அவனும் ஆஞ்சி கொடுத்தான். அவனுக்கு மீன் இருந்தான்.
இந்த பச்சில
பையன்
8 கூரை
காடுங்க. 300 ரூபான்னு வாங்கிட்டு வந்தாரு.
காடையா?
ஆ
காடைக்கு தான் ரொம்ப நாள் அலையும்.
அவா
என்ன சொல்லுங்க
சரி சரி.
கூட்டால? ஓகே, பீஸ் ஓகே பாரு. ஓகேவா? பீஸ் ஓகேவா? மீன் வாங்குறவங்க பார்த்தா சொல்லுங்கள். இது அது 8 எல்லாம் ஒயிட் பாக்கெட் 4 சென்ட் தான் அதில் எல்லாமே.
பீஸ் பெருசாக இருக்கா?
எவ்வளோ?
சரி. வால். சதப்பகுதி இது.
ஏய், கீழே விழுந்துச்சு. எடுத்துக்கோ. வாஷ் பண்ணு. தெரியும் நாடு.
நீதானா? யாரு மாந்தா தெரியுமா? நம்பர்
ஹலோ.
சொல்லு.
சொல்லு மச்சான்.
சார்ஜர் போட்டு வராங்க.
16 இருக்கா? மொத்தமாக அவ்வளோதானா? ஆ, அது சாதா. இது முள்ளு ஜாயிண்ட்டு. ஆ.
அதில் எடுத்து போட்டுருவாங்க.
என்ன எவ்வளோ வெயிட் இருக்கும் அது? எவ்வளோ வெயிட் இருக்கும்? ம். 10 கிலோ கிட்ட வருமா? பங்காசி அது வேணான்ற, சுத்தமாக அறவே விடாது. ஆ, எடுக்கலாம், எடுப்ப. ம். ஆ ஆ, விரால் எடுத்துக்க, விரால் எடுத்துக்க. உயிரே தானே இருக்கு? மீனை தான் பிடிச்சாங்களா மொத்தமாக? ஆ, அவர் வெற்றி வேற மீன் கேட்டார். ஆ, சரி, என்ன இப்போ இது மட்டும் எடுத்துகிட்டு வா. நமக்கு அவ்வளோதானே டார்கெட்டாமா? நமக்கு அதான் டார்கெட்டு. ஒரு எக்ஸசைஸ் கேட்டு தராரா? ஆ, எவ்வளோ போடுறாரு? 15 போட சொல்லு. 15 போன கூட அவர்கிட்ட. ராஜாண்ணே. ஆ 15 போடுங்க. மறுபடியும் பிடிக்கலையா? சரி என்னன்னு சொல்லு. தட்டு கொடுக்கு. என்னன்னு சொல்லுங்க. ஆ சுத்தமாக ஓடாது, வேஸ்ட் ஆகிடும். கருவாட்டு கூட போகாது அது. ஆ சரி.
சிலேபி வேற என்ன இருக்கு?
சிலேபி கண்டை வருது, எடுத்துட்டா போல.
இது வேற
வேற எந்த பாறை மீன் தான். யாரா கூட கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல, அவ்வளோதான். சிலேபி கண்டை தான்.
பாறை ஓடி போச்சு அது.
இது வாங்கிக்கலாமா?
சரி, ஒரு ஊருக்கு கொடுத்துக்கிறேன்.
சரி. ஒன்றும் போட்டே போகல சார்.
அதான் நேற்று போனேன் நைட் டியூட்டி பார்த்துட்டா.
எந்த ஊர்லேயும் போட்டு போகல.
வெறும் மடகை தான் வச்சுருந்தானுங்க. அட திருப்பி வந்து கறி எடுத்து வந்துட்டேன் வீட்டுக்கு.
அது வெளியிலேருந்து எடுத்துட்டு வந்து விற்கலாம், சரி வராது.
ஆ.
நம்ம வியாபாரத்துக்கு. ரத்தத்தை பார்த்தா யூடியூப்பில் காப்பிரைட் பண்ணுறாங்க.
ம்
சுறா வெட்டின மாதிரி அப்ப நல்லா போயிட்டு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு மீன் ரத்தம் வந்தா அப்படியே காப்பிரைட் பிரச்சனை.
ம். ஆ.
அதுமாரி போடக்கூடாது. நம்ம ஷேடு பண்ணி போடணுமா?
ஓஹோ.
இப்படி தெரியாத காட்டிக்கணும். இது ஓகே தான். அது திறந்தாலும் ஊற்றுந்து பிறகு காட்டணும் பிறகு அதான் சிக்கல் ஆயிடுச்சு. அப்புறம் டெலீட் பண்ணிட்டேன் அந்த வீடியோ.
சரியாக இருக்கும்.
தம்பி இங்க செல்லு எங்க இருக்கு தம்பி? ஆ, கடையில இருக்கு, மீன் கடையில. ஆ இல்ல இல்ல, டீ கடையில தான் இருக்கிறான். இங்க சித்தி பேசுறேன் நானு. ஆ சித்தி சார்ஜ் போட எடுத்து கூப்பிட்டுக்கிறான். ஆ டீ கடையில இருக்கிறான்.
ஆ, பிடிச்ச டீ கடை. ஆ.
தெரியுதா கூரை? வெயிட் வைங்க அப்படியே. அது என்ன ஒதுக்கி வச்சுருக்கேன் குறைக்கிறது போகிறதுக்கா?
கவர்ல
என்னது என்னது போடு, இன்னொன்று போடு. அள்ளி வை, கரெக்டாக வரும் வெயிட்டு.
இப்படி வச்சுக்க.
அவருக்கு ஒன்று கருப்பு கலரில் போட்டு மீலாம் பிலிப் கலரில் போட்டு. போட்டு போட்டு போட்டு. எவ்வளோ சுத்துராஜா? 450. ஓகே.
ஓகேவா?
ஆ, எடு. 800 800 போட்டுருங்க.
தம்பி.
ஒரு ஒன்று போடுங்க.
இந்த கவரமா?
8 கிலோ மீனை 8 கூறு பங்காக பிரிச்சாச்சு. இப்போ 800 கிராம் கறி வரும்னு சொல்லிட்டு இருந்தோம். 800 கிராம் அந்த கணக்கு வந்துருங்க. ஒரு ஒரு கூறு ஒரு சொச்சமாக இருக்கும், கொஞ்சம் கூட இருக்கும், அது சரி பண்ணி கொடுப்போம்.
இந்த கவரமா? இதா
ம், அங்க இருக்கு பாரு, எனக்கு அங்க இருக்கு பாரு கவரான்.
அந்த தட்டில் எடுத்து போடு குறையுது. ஃபஸ்ட்டு அது ஃபஸ்ட்டு மாற்றுக்காத, இதுலேருந்து எடுத்துருங்க ஃபஸ்ட்டு.
எதுப்பா?
எடை போட போட
அங்க இருக்கு பாரு நீ கவரு, அதோ முக்கால் லிட்டர்.
தட்டு வேறல்ல, மாற்று, அப்படி தான் மாற்றி கொடுங்க.
அப்படியே ஒரு தட்டுல தட்டு எடுத்து
அங்கேயே வச்சுக்க.
ஒய்ய ஸ்லைஸ் அடுக்குன மாதிரி போடுங்க.
நான் கவர்ல நான் கவர்ல
ஆ சரிங்க.
இந்த சின்ன கவர்ல போட்டுக்கோ.
ரெண்டாயிடுச்சா?
தட்டுலாம் எடுத்துரும்.
ஒரு கூறுக்கு கரெக்டாக அந்த கூறு கணக்குலேயே ஓரளவுக்கு வந்துடுதுங்க.
அடுத்து மாற்றிட்டு அந்த தட்டு கொடு. வேறு தட்டு எடுப்பா.
கூட.
ம் கொடு. அப்புறம் நல்லா இருக்கா? கைவிடு கைவிடு கைவிடு.
ம். ஆ.
நல்லா
சரி,
அடுக்கணுமாப்பா?
அது சதா பிரிங்க அளவுக்கு போட்டு விடு. ஒரு சின்ன பீஸாக போடு, ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து அடுத்து
தட்டு வருதுங்க.
இது கீழே வை, கீழே வை.
சரி
இந்த மீனை இவ்வளோ இவ்வளோ வெட்டி இவ்வளோ தான் வேஸ்ட்டு போக வருன்றது நமக்கு கரெக்டாக தெரியுங்க. அதை வச்சு தான் உத்தரவாதமாக நம்ம இப்போ 2000 பேர் பார்க்குற மாதிரி பப்ளிக்காக சொல்கிறோம், இவ்வளோ தான் மீட்டு வருன்றது. ஒரு வயிற்றுல மீன் வச்சுருந்தாக்கா அது நம்ம கேட்ட எதிர்பார்த்த மீட்டு கிடைக்காது. தூண்டியில் பிடிப்படுற மீன்லாம் வேஸ்டேஜ் குறைவாக இருக்குங்க. அது என்ன காரணம்னா தூண்டியில் ஒரு மீனை மட்டும் போய் போட்டு கொடுக்குறது. இப்போ போட்டில் பார்த்தீங்கன்னா அது மீன் வாயில் நிறைய மீன் வச்சுருக்கோம், முழுங்க வந்து மாட்டுறதால அதில் வேஸ்டேஜ் கொஞ்சம் அதிகமாக போகும். தூண்டி மீனை பொறுத்தளவுக்கு வேஸ்டேஜ் இருக்காது அதிகமாக. நம்ம சொன்ன 800 இதில் வந்துடும் எப்படியும். இன்னும் 2 குறி இடம் வைக்கணும், கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு 50 கிராம் போடு.
ஐயோ, நான் வந்து கடையில வந்து வண்டியை நிறுத்துறேண்ணா.
என்னாச்சு
ஆ சரிண்ணா சரிண்ணா.
என்னாச்சு?
அந்த பங்கு இவரு கேட்குறாரு, வெற்றி அண்ணா கேட்குறாரு.
இன்னும் எடுக்கலல்ல?
எடுக்கல, அப்படியே தான் கிடக்குது.
அவர்கிட்ட சொல்லிவிட்டு வாங்கி போகிறாரு.
அதான் அங்கே இருக்கு, நான் ஃபோன் பண்ணேன்.
எத்தனை கிலோ இருக்கும்?
ஒரு 10 கிலோ இருக்கும்.
என்ன
அம்மா, இந்த கெட்ட ஓகே. ஆ டக்குன்னு தண்ணி கொடுங்க, விரால் கொடுங்க.
ஓ ஓ ஓ பரவாயில்ல. எத்தனை இருக்கு?
3 2 கிலோ 2 300 வந்துச்சு. 2 கிலோ போட்டாங்க. ரேட்டு கேட்கல விராலுக்கு.
எத்தனை எத்தனை பீஸ் இருக்கு?
3.
3 பீஸு 2 கிலோ இருக்கா?
சரி.
சரிதா?
ம்.
குறையா ஒரு பங்கு சொல்லிக்க வேண்டியதான். சரி, இது பண்ணு. அப்புறமா நம்ம மீன், கடல் மீன் சரியாக கிடைக்காததால இந்த நாட்டு மீன்கள் எடுத்துருக்குங்க. இது வேற ஆள் தண்ணியில் விடுப்பா.
மச்சான் போ எடுத்துக்கலாம். பாருங்க சிலேபிலாம் உயிரோட எடுத்திருக்கு. இப்போதான் பிடிச்சி.
விவேக் அவருக்கு ஒரு ஃபோன்,
என்ன மச்சான்
விவேக் ஒரு ஃபோன் அடிக்கிறேன்.
அவன் எடுத்துட்டு முடிஞ்சு வந்துட்டாப்புல. அதுக்காக தான் என்னோடய ஃபோனு ஃபார்வர்டில் இருந்து இது சும்மா கால் வராது.
ஆ போயிட்டா இவருக்கு கால் போகணும்.
ஆ அதனால அவர் அடிப்பார்ன்றதுக்காக தான் இப்போதாங்க பிடிச்சி வாங்கிட்டு வந்திருக்கு. உயிரோட இருக்குங்க சிலேபி. சைஸ்லாம் 3/4 கிலோ 1/2 கிலோ அது மாதிரி சைஸில் இருக்குங்க. ஆ என்ன சொல்கிற? இவ்வளோதான் இவ்வளோதாங்க இவ்வளோதாங்க. ஆ மீ யாராவது வரல யாருக்கும்.
ரெண்டுத்துலையுமே ஏறாது.
சித்தார்த்த ரோட்டரம் உள்ள விருது விட்டுருக்கான். 1 கிலோ இருக்கும்.
இங்கேயும் ஒன்று போன வாரம் 1.5 கிலோ அது மாதிரி போணுச்சே.
ஆ
ஆ 1.5 கிலோவில்
ஐ ஓட்ட பாக்ஸ்.
இதை அவுத்து ஃபஸ்ட்டு கொட்டினா தான் தெரியும். அப்புறம் கொட்டிக்கலாம். ஆ உள்ளே அது உள்ளே போக மச்சான்.
சார்ஜர் வரலாம்.
உயிராக இருக்குங்க சிலேபி. சைஸ்லாம் 3/4 கிலோ 1/2 கிலோ இந்த மாதிரி சைஸ் இருக்குது. மீன் கடல் மீன்கள் கிடைக்காதாங்க அதை எடுத்துருக்கோம். வெறும் கடையாக இருக்கக்கூடாதுன்றதால. ஆ சரி மச்சான்.
நவீன் ஃபோன் பண்ணிருந்தான்.
ஆமாம் சார், வந்துருக்கு.
இது என்ன கண்டுன்னு எனக்கு பேர் தெரியலிங்க, தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறோம். இந்த விற்பனை சிலேபி கெண்டை அதாங்க. விரால 1-2 கிலோ தான், அது கடையிலே ஓடுறோம். Okay, thank you.